அண்ணே எங்கண்ணே இருக்கிற? Song super madam. Thank you thank you thank you so much. Good night. மணி எங்கே தான் போச்சுன்னு தெரியல. மணி லைவுக்கே வர்றதில்ல. மணி இன்ஸ்டாகிராம் போச்சு மணி. காலை கனவில் காதல் கொண்டேன். ஆனால் இதெல்லாம் பாடலாமான்னு தெரியல. என் உள்ளம் நல்லா இருந்தால், உங்கள் உள்ளம் நல்லா இருந்தால், என் உள்ளம் நல்லா இருந்தால் நம்ம எல்லாருமே நல்லா இருக்க முடியும். ஓகே. காலை கனவில் காதல் கொண்டேன். Bye madam, bye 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 bye. Thank you. Good night Rahim. Good night Rahim. Gautham Saranya என்னம்மா சாப்பிட்ட? கௌதம் அண்ணான்னு கூப்பிட்றா, நான் எங்கே யாருமே காணுமே. கௌதம் அண்ணா யாரு? கண்ணா அண்ணாவை தான் கௌதம் அண்ணான்னு சொல்கிறியா? ஏதோ அவர் மெசேஜ் ஏதோ கனவோடு வாழ்கிறேன். அவர் பேர் கௌதமா? அண்ணே சாரி அண்ணே, எனக்கு சத்தியமாக உங்கள் பேர் தெரியாது அண்ணே. பாய் பாய். லைவை முடிச்சுக்கலாம்னு தோணுது. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் லைவ் முடிச்சிடலாம். டாட்டா டேக் கேர் பாய் சொல்லியிருக்கிறீங்க ரஹீம். பாய் பாய் பாய். என்னுடைய மியூட் லைவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.